Hi friends, welcome to my channel. So இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, முதல்ல PicsArt mobile editor photo editor ஆப்பை வச்சு நம்மளோட ட்ரெஸ் கலர் change எப்படி change பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஃபஸ்ட்டு நான் எந்த ஃபோட்டோவில் ட்ரெஸ் கலர் change பண்ணணுமோ அந்த ஃபோட்டோவை செலக்ட் பண்ணிக்கலாம். ஸோ நான் அனுஷ்கா ஃபோட்டோவை ஹைட் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ அந்த ஃபோட்டோ நான் ரீஸ்டோர் பண்ணிக்கிறேன். ஏற்கனவே முந்தைய வீடியோவில் நான் எப்படி ஃபோட்டோஸை எந்த ஒரு ஆப்பும் இல்லாமல் ஹைட் பண்ணுறது அப்படிங்கிற வீடியோ போட்டிருக்கேன். அதுக்கான வீடியோவை இந்த கீழே உள்ள டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஸோ அந்த வீடியோ லிங்கை பயன்படுத்தி நீங்கள் அந்த வீடியோ வாட்ச் பண்ணலாம். ஸோ ஓகே, இந்த அனுஷ்கா ஃபோட்டோவோட ட்ரெஸ் கலர் தான் நான் change பண்ணுவேன், சாரி கலரோட தான் change பண்ண போகிறேன். ஸோ இதை பிக்சார்ட்டுக்கு கொண்டு போங்க. இது ஆண்ட்ராய்டு மொபைலுக்கு பெஸ்ட்டு மொபைல் எடிட்டர் அப்படின்னா picsart தான். ஸோ ஓகேங்களா, ஈஸி அண்ட் பவர்ஃபுல். ஓகே, இதில் எஃபெக்ட்னு இருக்கியா, எஃபெக்ட்டுங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு கலர்ஸு, இந்த கலர் ரிப்ளேஸ் அப்படிங்கிறதுல first one, second one, third one, third one நான் கிளிக் பண்ணிக்கிட்டு ஸோ எந்த கலர் நீங்கள் change பண்ணணுமோ அதை அப்படியே பிக் பண்ணிக்கங்க. இப்போ சாரி ப்ளூ கலரா, ப்ளூ கலர். ஓகே, இப்போ கலர் change ஆகுதுங்களா? க்ரீன் கலர்னால் க்ரீன் கலர் வச்சுக்கோங்க. ஸ்கை ப்ளூ கலர் அட்ஜஸ்ட் பண்ண, இது வந்து பிங்க் கலர். ஸோ ஒவ்வொன்றையும் அட்ஜஸ்ட் பண்ணி நீங்கள் கலர் change பண்ணிக்கலாம். பாருங்கள், உங்களுக்கு எந்த கலர் தேவையோ அந்த கலர் change பண்ணிக்கலாம். இது ஆக்டர் ஃபோட்டோஸ் மட்டும்தான் அப்படின்னு அவசியம் இல்லை, உங்களோட ஃபோட்டோக்கும் நீங்களும் change பண்ணிக்கலாம். Very very easy method, very colourful, easy. And play ஸ்டோரில் ஃப்ரீயாகவும் கிடைக்குது. ஸோ இந்த picsart டவுன்லோட் லிங்கை இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அந்த லிங்கை பயன்படுத்தி நீங்கள் இந்த picsart டைரெக்டாக டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஸோ thank you for வாட்சிங். இது போல் இன்னும் இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ எங்கள்கிட்ட இருக்குது. அதெல்லாம் உங்களுக்கு வேணும்னா உடனே இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். So thank you for வாட்சிங். Subscribe my channel.
3. You wanna get up? You wanna get up?